ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
இருபத்தி அஞ்சாவது சிறப்பு கருத்தரங்கத்தின் சிறப்புரையாளர் மதிய பேச்சாளராக மரியாதைக்குரிய சுகர் நாடி சேலம் விஜயன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா வாங்க ஐயா.
ஹலோ வணக்கம். வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் இருபத்தி அஞ்சாவது வெள்ளி விழா மிக சிறப்பாக நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வெள்ளி விழாவுக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் எங்க ஐயா மருதமலை குருஜி அவர்களுக்கும், முன்னிலை வகுக்கும் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஏனைய ஜோதிடர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என் மன என்னுடைய வணக்கம். இப்ப இந்த மாதாந்திர கருத்தரங்கம் இருபத்தி நாலாவது கருத்தரங்கம் முடிஞ்சது. இது இருபத்தி அஞ்சாவது கருத்தரங்கமா வெள்ளி விழாவா மாற்றிட்டார். மிக சிறப்பாக ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த இருபத்தி அஞ்சாவது மாதாந்திர கருத்தரங்கம் வெள்ளி விழாவை கொண்டாடும் கொண்டாடி இருக்கும் அந்த தருணத்தில் எனக்கு சுகர்நாடியில் பேச அழைத்த எங்க ஐயா மேலுமலை அவர்களுக்கும் மற்றும் அந்த நிர்வாகி அனைவருக்கும் வணக்கம். இந்த சுகர்நாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா இது உலகம் ஃபுல்லா ரொம்ப ஃபேமஸான முறை. இந்த சுகர்நாடியை வந்து என்னன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப இது ராசி கட்டம். நவாம்சம் வந்து கும்ப லக்கணம், ரெண்டு சூரியன் மிகவும் இது ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக இருப்பார் இந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, எந்த அளவுக்கு கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா, இந்த ஜாதகம் ஒரு ஒரு லட்சம் கோடி அதிபதி. இவர் வந்து பல வெளிநாடுகள்ல தொழில் செய்யறார். இந்தியாவில எல்லா மாநிலத்திலையும் தொழில் செய்யறார். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன். ஆனா இப்படி ஒரு பல லட்சம் கோடிக்கு அதிபதி, மிக மிக ஒரு பெரிய கோடீஸ்வரர்கள் ஜாதகம் பார்க்க நம்ம வருவாங்களா? வரமாட்டாங்க. எப்படி இந்த ஜாதகம்லாம் கிடைச்சான்? இப்படி என்கிட்ட நிறைய ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, பல லட்சம் கோடிக்கு அதிபதியோட ஜாதகம்லாம் என்கிட்ட இருக்குது. ஜாதகம் பார்க்கறதுக்கு நார்மலா வரமாட்டாங்க. அவங்களாம் எப்படி வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம், அவங்க பையனுக்கு கல்யாணம், இல்ல அவர் ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், இல்ல அவர் ஏதாச்சும் ஒரு நோக்கத்துல தான் வருவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அஷ்டம சனி, ஏழரை சனி, அதாத்தம சனி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஜோசியம்ல பெரிய கோடீஸ்வரன் ஜாதகம் பார்க்க முடியாது. அப்படி ஒரு கோடீஸ்வரன் ஜாதகம் வந்து எடுத்து நாங்க வச்சுக்குவோம். அதே மாதிரி பல கோடீஸ்வரன், பல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கோடிக்கு அதிபதியான ஜாதகம் நம்ம இருக்கு. அவங்க அந்த மாதிரி நல்ல கருத்துக்காக தான் வருவாங்க. அந்த மாதிரி அவங்க உயர்ந்த கருத்துக்கு தான் வருவாங்க. அப்படி வரும்போது இந்த ஜாதகம் எப்படி ஒரு கோடீஸ்வரன், பல லட்சம் கோடிக்கு அதிபதி, பெரிய தொழில் அதிபர், இப்படி பார்த்தோம்னா சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே பாருங்க சொல்றேங்க, லக்கணாதிபதி பணம் பெற்று இருக்க வேண்டும். இப்ப இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மீன லக்கணம், லக்கணாதிபதி யாரு? குரு. குரு போய் அஞ்சுல உச்சம், குரு போய் அஞ்சுல உச்சம், அஞ்சாம் அதிபதி லக்கணத்துல. அப்ப அஞ்சாம் அதிபதி லக்கணாதிபதி பரிவர்த்தனை பண்றாங்க. அடுத்து சந்திரன் மீனத்துல ரேவதி நாலாம் பாதம் கண்டாத நட்சத்திரம் தான். சந்திரனுக்கு மட்டும் விதி விலக்கு. கண்டாத நட்சத்திரம் நீச நீச சந்திரன் நினைச்ச காரியத்தை நடக்கும். நீச வர்க்கோத்தமம் நினைச்ச காரியத்தை நடத்தும். இந்த நீச வர்க்கோத்தரம் தான் நினைச்ச காரியத்தை நடத்தும். இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு அந்த லக்கணத்துல உள்ள சந்திரன் தான். அது மட்டும் இல்ல, ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். யா உங்க ஜாதகத்தை ஒப்பிட்டு பாத்தீங்க, ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி பலம் பெற்றா தான் உங்களுக்கு இந்த கோடீஸ்வர யோகம் வரும். இப்ப ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி பலம் பெறணும் அப்படின்னா சின்ன ஒரு ரகசியம் சொல்லி தரேன். பொறுமையா நிதானமா செல்ல நோண்டாம கொஞ்சம் நுணுக்கமா இதெல்லாம் எடுத்துங்க இனி வரைய. இப்ப உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் புஷ்கர நவம்சத்தை தொடும். அந்த புஷ்கர நவம்சம் தொடக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர பாதமா சொல்றேன். இதை பொறுமையா சத்தம் இல்லாத கேளுங்க.
நட்சத்திரத்துல பரணி மூணாம் பாதம் எடுத்துங்க. பரணி பூரம் பூராடம் மூணாம் பாதம் நட்சத்திரத்துல இது புஷ்கர நவம்சத்தோட. அடுத்து கார்த்திகை ஒன்னு ரெண்டு புஷ்கர நவம்சத்தோட, ரோகிணி ரெண்டு நாலு புஷ்கர நவம்சத்தோட, திருவாதிரை நாலாம் பாதம் புஷ்கர நவம்சத்தோட, புனர்பூசம் ரெண்டு நாலு புஷ்கர நவம்சத்தோட, பூசம் சனியோட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் புஷ்கர நவம்சத்தோட. இப்படி இந்த புஷ்கர நவாம்சத்துல உங்க ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி இருக்குதா பாருங்க. அப்படின்னா நீங்களும் கோடீஸ்வரர் தான். ரெண்டாம் அதிபதி அந்த புஷ்கர நவாம்சத்துல இருக்குதா? பதினோராம் அதிபதி புஷ்கர நவாம்சத்துல இருக்குதா? அப்படி இருந்து அது லக்கணத்துக்கு கேந்திர திரிகோணமா இருக்கணும். சுபகிரகம்லாம் அப்படி இருக்கலாம். பாபகிரகமா சூரியன் செவ்வாய் சனி ராகு, அது மூணு ஆறு பத்து பதினொன்று இருக்கலாம். இப்ப இந்த கோடீஸ்வரனுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். அவர் பதினொன்னுல உச்சா. ரோகிணி ரெண்டுல திரு திருவோணம் ரெண்டாம் பாத்திரம் இருப்பார். அப்ப புஷ்கர நவம்சம் வந்துட்டாரா? ரெண்டாம் அதிபதி பதினொன்னுல புஷ்கர நவாம்சத்துல ஒரு லட்சம் கோடிக்கு அதிபதி. இப்ப அந்த ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி அதிபதி விட்டுடலாம். உங்க ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நான் சொன்ன புஷ்கர நவாம்சத்துல இருக்கா பாருங்க. அப்படி இருந்து அந்த புஷ்கர நவாம்ச ராசியில லக்கணத்துக்கு கேந்திரம் திரிகோணத்துல இருக்கணும், ஒண்ணு ஒன்பதுல இருக்கணும். அது ரொம்ப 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 சிறப்பு. அதுல மட்டும் இருக்கணும்னு இல்லைங்க. நமக்கு வந்து பாபகரம் ரெண்டு பதினொன்று பதினஞ்சு இந்த ஜாதகம் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன். இன்னொரு பாத்தீங்கன்னா, அப்பா இருக்கும், கிடையாது. இவரா உயர்ந்து இவரா சம்பாதிச்சு உயர்ந்த ஜாதகம். தனிப்பட்ட மனிதனா யாருமே நமக்கு வந்து யாரும் உதவி பண்ண வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்திலையும் லக்னாதிபதி, ராசியாதிபதி, லக்கண என்ற நட்சத்திராதிபதி பலம் பெற்று ரெண்டு பதினோராம் அதிபதி பலம் பெற்றா யார் தயவுமே வேண்டாம். ஒரு பாட்டு சொல்லுகிறாங்க, படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை தேவையில்லை. கவிஞர் அது யாரு? விஜயோட அப்பா எழுதுற பாட்டு தான் அது. மாதிரிங்க கிரகங்கள் படைத்த கிரகங்கள் நமக்கு வலிமையா இருந்தா நமக்கு யாரோட உதவியுமே தேவையில்லை, அது தானா தேடி வருமா. அது மாதிரிங்க கிரகம் வலிமை பெற்றா அவன் கோடீஸ்வரன் ஆவானா கோடீஸ்வரன் ஆவான், மந்திரி ஆவானா மந்திரி ஆவான், முதலமைச்சர் ஆவானா முதலமைச்சர் ஆவான். அப்படி இந்த மாதிரி கிரகங்களை வலிமை பார்த்துக்கணும். அந்த கிரகங்கள் வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக அவன் சாதாரண குடும்பத்தில் பிறந்தானா அவன் இறக்கும் போது பல லட்சம் கோடி அதிபதி ஆவாரு, ஊர் உலகம் எல்லாமே தெரியும். அப்ப இந்த மாதிரி நம்ம சுகநாடியில எளிமையா சொல்லக்கூடிய ஜோதிட விதிகள் நிறைய இருக்குது. அதனால இந்த மாதம் இந்த வெள்ளி விழாவில வந்து நிறைய பேசலாம். இருந்தாலும் எனக்கு பின்னாடி நிறைய பேசுனா சீல்டெல்லாம் கொடுக்குறாங்களா, அதனுடைய மனசுல வச்சு என்னுடைய சிற்றுரையை இதோட முடிச்சுக்கொண்டு இதுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில தன்னுடைய சுகர் நாடி ஜோதிட கருத்துக்களை தெரிவித்த சேலம் விஜயன் ஐயா அவர்களுக்கு சுகர் நாடி ஜோதிட வித்தகர் என்ற சிறப்பு பட்டம் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களும் ஏழுமலை ஐயா அவர்களும் சரவண சோமன் ஐயா கொடுப்பார்கள். சுகர் நாடி ஜோதிட வித்தகர். ஐயா ஐயா
அதை கருத்துல கொண்டு சுகநாடி என்னும் ஜோதிட ரகசிய ஆராய்ச்சி மைய சார்பாக ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் அவர்களுக்கு.
நன்கொடை வழங்கிய சேலம் விஜயன் ஐயா அவர்களுக்கு வராகமிகிர ஜோதிட பயிற்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுகர்நாடி ஜோதிட வித்தகர்.